Hi all, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ரொம்ப எதுவும் செய்ய தேவையில்லை, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இந்த டூ டேஸ் நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கும். இன்றைக்கி சாட்டர்டே vlog தான் எடுத்திருக்கேன். காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். எப்பவும் சென்னையில் இருக்கிற வரைக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல. வீக் டேஸும் எதுவும் தெரியல, வீக்கெண்ட்ஸும் பெருசாக தெரியல. Because நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி ஒர்க் பண்ணுவோம். மூணு பேர் இருப்போம், மூணு பேர் ஆளுக்கு ஒரு ஒரு ஒர்க் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுவோம். அதனால் எங்களுக்கு பெருசாக எந்த ஒரு ஒர்க்குமே வந்து பேர்டனாகவே தெரியாது. வீக் டேஸ்லாம் காலையில் எந்திரிக்கிறது எப்படி இருக்கும்னா, திருடன் பயந்து பயந்து வந்து அப்படியே மெதுவாக ந நடந்து வருவான் இல்லையா காலையில், அந்த மாதிரி தான் நானும் வருவேன். ஏன்னா இந்த உடன் ஃப்ளோர்ஸ்லேருந்து வர சவுண்ட் வந்து அந்த சவுண்ட்லேருந்து என் பையன் எந்திரிச்சிட்டான்னா டோட்டல் ஒர்க்குமே ஸ்பாயில் ஆகிடும். அதனால வந்து அப்படியே பதுங்கி பதுங்கி தான் வந்து நான் மெதுவாக காலை அடி வச்சு நடந்து வருவேன். ஆனால் இந்த ரெண்டு நாள் நான் தான்டா குவீனுன்ற மாதிரி என்ன சவுண்ட் வந்தாலும் பரவாயில்ல, எந்திரிச்சிட்டாலுமே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நான் ரிலாக்ஸ்டாக நடந்து வருவேங்க. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம்தான். அனல் குட்டி பாருங்களேன், அழகாக வந்து வந்து போயிட்டுருக்கு. ஃபுல் டேவும் இங்கே தாங்க இருக்குங்க, இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். எல்லாம் அவசர அவசரமாக சமைக்கிறதுனால வந்து ஒரு தண்ணி குடிக்கிற மாதிரி காஃபியுமே குடிச்சிருவோம். அதுக்குன்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஒதுக்கி நான் குடிக்க மாட்டேன். ஸோ இன்றைக்கி பால்கனியில் உட்காந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் காஃபிக்காகவே மெதுவாக நல்லா சுட சுட உட்காந்து குடிச்சிட்ருக்கேன். குடிச்சு முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வெண்பொங்கலும் சாம்பார் வடை இந்த காம்போ தான் செய்யலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க போய் செய்யலாம்.
இந்த கப்பில் வந்து அளவு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப் வந்து நான் சிறுபருப்பு போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு சிறுபருப்பை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். கை பொறுக்கிற சூடு இருந்துச்சுன்னா போதும். இதில் கலர் சேஞ்ச் ஆகலாம், பட் சேம் டைம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. ஸோ இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதோட நான் ஒரு கப் அரிசி அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்புக்கு அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் மாற்றி எடுத்துக்கிட்டேன். இதோட இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதோட ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம தண்ணி அதே சேம் கப்பில் அஞ்சு கப் எடுத்துக்க போகிறோம். நார்மல் ரைஸ்னால் நம்ம கம்மியாக தண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் பொங்கல் நல்லா குழவா வரணும் இல்லையா, அதனால நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அவ்வளோதான். லிட் க்ளோஸ் பண்ணி நம்ம இதை த்ரீ விசில் வச்சு எடுத்துடலாம். த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடி உளுந்து ஒரு கப் எடுத்து நல்லா ஊற வச்சிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஃபைனலாக பண்ணிக்கலாம். நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சாம்பார் வச்சுட்டு வந்துடலாம். சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு கப் துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து பருப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூட தேவையான அளவு உப்பு, மஞ்சள் ஒரு சிட்டிகை, அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மூணுலேருந்து நாலு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதுவுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதோட பருப்பு வேகிறதுக்கான தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூட ரெண்டு பல்லு பூண்டும் ஆட் பண்ணிக்கிறேன்.
போட்டுட்டு ரெண்டு மூணு விசில் வரட்டும். இப்போ இதில் பொங்கல் வெந்துட்டுருக்கு, இதில் சாம்பார் இருக்குது. இன் பிட்வீன் கேப்பில் நம்ம போயிட்டு வடைக்கு மாவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் உளுந்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து பல்ஸ் மோடில் த்ரீ டைம்ஸ் நல்லா க்ரஷ் பண்ணதுக்கப்புறமேட்டு ஒன் ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து நல்லா அரைப்படணும். தேவைன்னா இன் பிட்வீன் ஐஸ் வாட்டர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணி நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து மிக்சி, ஸோ நல்லா சூடாகும். நம்ம கிரைண்டர் இருந்துச்சுன்னா சூடாக, ஸோ ப்ராப்ளம் இல்லை. நம்ம மிக்சியில் பண்ணுறப்ப கொஞ்சம் ஐஸ் வாட்டர் லைட்டாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து சுத்த விட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக அரைஞ்சிருச்சு. இது இப்போ கரெக்டாக அப்படி இருக்குது. எப்படி நம்ம டெஸ்ட் பண்ணுறதுனா, இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டால் இது வந்து மிதக்கணும். இங்க பாருங்க, மிதக்குது. ஸோ இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்குது. இப்போ நம்ம வந்து எக் பீட்டர் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஜஸ்ட் பீட் பண்ணிக்கணும் நல்லா. அப்படி இல்லைன்னா மாவில் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக ஆனியன்ஸ் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதோட வந்து கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, இது மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான உப்பு எடுத்துக்கலாம். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா கிறிஸ்பியாக வரும். இருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. பக்கத்துல ஒரு சின்ன பவுலில் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு ஒரு தடவையும் மாவு எடுக்கிறப்பவும் கையை வந்து தண்ணியில் டிப் பண்ணிட்டு ஒரு பால் சைஸ்க்கு வந்து மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நடுவில் ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டுட்டு ஆயில் ரொம்ப ஸ்பீடில் வைக்க வேணாம், மீடியமான ஒரு ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு அழகாக எடுத்துடலாம். நல்லா ஒரு ஒரு சைடும் நல்லா பொண்ணு ரெண்டு குக்கர்லேயும் விசில் வந்துருக்கு. அந்த டைமில் நம்ம சைடில் வந்து தாளிச்சிடலாம். பொங்கலுக்கும் சாம்பாருக்கும் ரெண்டுத்துக்குமே நான் வச்சிருக்கேன், ஊற்றிருக்கேன். அதோட நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன், நல்லாயிருக்கும். இப்போ அதோட ஆட் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை, சீரகம், மிளகு, கொஞ்சம் கேஷ்யூநட், அப்புறம் இஞ்சி மெயினாக இதெல்லாமே நம்ம போட்டு ஆட் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான், டெம்பரிங் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஜஸ்ட் அதோட ஆட் பண்ண வேண்டியதுதான். இப்போ குக்கரை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரைஸ் பாங்க பர்ஃபெக்டாக குக் ஆயிருக்கு. இதுக்கு மேலே தண்ணி ஊற்றுனீங்கன்னா கஞ்சி மாதிரி குழவாயிடும். இதான் பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்பவும் குழையாம கன் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. செய்யறதுக்கு பருப்பு நல்லா வேக வச்சுட்டோங்க.
சாம்பார் சாதம்.
அதோட தாளிப்பு இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட அரை ஸ்பூன் அளவு கடுகு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அது கூட வந்து இப்போ இதில் வந்து இப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க பருப்பு இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நான் பருப்பு வேக வச்சிருக்கேன். இப்போ இதை இதோட ஆட் பண்ணுறேன்.
செக் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளியை தண்ணியில் கரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் வந்து நெய் ஆட் பண்ணுறேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அது கூடவே லாஸ்ட்டாக நான் கொஞ்சோண்டு வெள்ளை பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான், வேணா ஆட் பண்ணிக்கலாம். இது ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஃபைனலாக இந்த கொத்தமல்லி தலையை லைட்டாக அப்படி தூவி விட்டுட்டோன்னா மணக்க மணக்க சுவையான சாம்பார் தயார். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு வடையும் போட்டு முடிச்சாச்சு. பொங்கலோட வடையும் சேர்த்து சாப்பிட்றப்ப அல்டிமேட் காம்பினேஷனாக இருந்துச்சு. சண்டே வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு டென் ஃபேமிலிஸ் பிக்னிக் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எங்கன்னா நியூ ஜெர்சியில் இருக்கிற ஓஷன் சிட்டி பீச்சுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தேவையான கொஞ்சம் பொருட்கள்லாம் இன்றைக்கி ஈவினிங் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருக்குது டாலர் ட்ரீயில். ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் ஹெவியாக இருக்கனால லஞ்ச் ஒரு சிம்பிளாக முடிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வந்துடுவோம். ஏன்னா நாளைக்கு காலையில் வந்து எங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஜேர்னி. ஸோ சீக்கிரமாக கிளம்பணும். ஸோ நாளைக்கு பேக்கிங்க்கு தேவையான பாக்ஸ், பிளேட்டு, ஸ்பூன், அதுக்கப்புறம் சம் டிஷ்யூஸ், ட்ராஷ் பேக் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ டாலர் ட்ரீக்கும் அப்புறம் வேறு ஏதாவது கடைக்கு போயிட்டு இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதையுமே நான் இந்த vlogல இன்க்ளூட் பண்ணுறேன். ஆக்சுவலாக ஃபுட் வந்து எல்லாருமே அவங்கவுங்க வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் பிளான். ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் எதில் கொண்டு போகிறது அப்படின்ட்டு சுத்தமாக ஐடியாவே இல்லை. நல்ல வேளை டாலர் ட்ரீயில் வந்து இந்த அலுமினியம் ஃபாயில் பாக்ஸஸ் நிறைய இருந்துச்சு. அதில் ஒன்று பிக் பண்ணோம். பட் கேப் சில இதுக்கெல்லாம் இல்லை. சரி, நாங்கள் என்ன நினச்சோன்னா இந்த ஃபாயில் மாதிரி வாங்கி நம்ம மேலே லிட் மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். அப்புறம் பார்த்தா செகண்ட் ஹாஃப் ஆஃப் the செக்ஷனில் வந்து லிட்டோடவே அழகாக வச்சுருந்தாங்க அந்த பாக்ஸ். ஒரு த்ரீ கலர்ஸில் அவைலபிளாக இருந்தது. டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருந்தது, ரெட் கலர் இருந்தது, அதுக்கப்புறம் ப்ளூ கலர் கூட இருந்துச்சு. ஸோ பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, அது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸில் ஒரு மீடியமான ஒரு சைஸ் வந்து ரெண்டு பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம். ஆனால் எங்களுக்கு ஒரு பாக்ஸே கரெக்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் தேவையான பிளேட்டு, டம்ளரு, வைப்ஸ் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். பட் மேட் வந்து கீழே போடுறதுக்கு மேட் எங்களுக்கு கிடைக்கல. Because வெயிலுன்றதுனால அம்ப்ரெல்லா, அதுக்கப்புறம் ஷெட்டு, டென்ட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்குது. ஸோ அவங்களாம் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஜஸ்ட் மேட் மட்டும் அவங்கவுங்க வீட்டில் எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லவும் ஓகே. ஆனால் இது டாலர் ட்ரீயில் கிடைக்கல. அதனால் ஃபைவ் பிலோ கைஸில் போய் எடுத்துகிட்டு வந்தோம் நாங்கள். அது ஆக்சுவலாக பார்க்கும்போது ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி இருந்துச்சு. ஓப்பன் பண்ண அழகாக மேட் மாதிரி இருந்தது. நல்லா க்யூட்டாக இருந்தது. திங்ஸ் எல்லாம் கேரி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பெரிய பேக் டாலர் ட்ரீயில் அந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, அங்கே தான் வாங்கினேன். நல்லா ஹெவி லோட் கூட தாங்குது. பிளேட் வந்து செட்டாகவே இருந்தது. ஸோ அது ஸ்பூனு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் சூஸ் பண்ணிக்கிட்டோம். மெயினாக மாய்ஸ்சரைசர் எடுத்தோம். சம்மர் டைம் பீச் வேறையா, அதனால் மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக தேவை. அதனால் அது எடுத்தாச்சு. ஸ்நாக்ஸு கொஞ்சம் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வாங்குறதுக்காக வால்மார்ட்டில் போய் வாங்கிட்டோம். ஸோ நிறைய இது வீடியோ எடுக்க முடியல, நாங்கள் அவசர அவசரமாக போய் வாங்கிட்டு வந்த மாதிரி இருந்தது. நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்து ரசிச்சமைக்கு ரொம்ப நன்றிகள். இதே மாதிரி வீடியோ நிறைய நீங்கள் பார்க்க என்னோடய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். It's till then it's bye from Divya.